மனிதனின் உடலில் வாதம், piththam, சிலேத்துமம் அதாவது கபம் என்று மூன்று விதமான நாடிகள் உள்ளன. உடலில் உள்ள பித்தப்பை எனப்படும் சுரப்பி வேலை செய்தால் மட்டுமே நல்ல பசி உண்டாகும். உணவுகள் ஜீரணமாக உதவுகின்றது. இந்த piththam என்பது சித்தத்தை குழப்பும் சக்திகளை கொண்டது. piththam தலைக்கேறினால் பித்து பிடிக்கும் என்பார்கள். piththam தொடர்பான பிரச்சனைகளையும் அதனை போக்கும் எளிய இயற்கை மருத்துவ முறைகளையும் இப்பொழுது பார்க்கலாம். இஞ்சி துண்டை தேனில் ஊற வைத்து நாற்பத்தி எட்டு நாட்கள் சாப்பிட்டு வந்தால் piththam தெளிந்து ஆயுள் பெருகும். ரோஜாப்பூ கஷாயம் பால் சர்க்கரை சேர்த்து சாப்பிட்டால் பித்த நீர் மலத்துடன் வெளியேறும். இஞ்சிச்சாறு, வெங்காயச்சாறு தேன் கலந்து குடித்தால் பித்த மயக்கம் தீரும். பழுத்த மாம்பழத்தை சாறு புழிந்து அந்த சாறை அடுப்பில் லேசாக சூடேற்றி பின் ஆற வைத்து சாப்பிட்டு வந்தால் piththam குறையும். எலுமிச்சை சாதம் வாரத்தில் மூன்று நாட்கள் காலையில் சாப்பிட்டு வந்தால் piththam தணியும். பொன்னாவரை வேர், சுக்கு, மிளகு, ஜீரகம் கஷாயம் செய்து குடித்தால் piththam குறையும். விளாம்பழம் கிடைக்கும் காலங்களில் தினசரி ஒன்றை சாப்பிட்டு வந்தால் piththam குறையலாம். அகத்திக்கீரை சாப்பிட்டு வருவதனாலும் பித்த கோளாறுகள் நீங்கும். பனங்கிழங்கு சாப்பிட்டால் piththam நீங்கி உடல் பலம் பெருகும். கமலா ஆரஞ்சு பழம் சாப்பிட்டால் உடல் உஷ்ணத்தை தணிக்கும். இதன் மூலம் piththam ஏறுவதை தடுக்க முடியும். எலுமிச்சை இலைகளை மோரில் ஊற வைத்து அந்த மோரை உணவில் பயன்படுத்தி வந்தால் பித்த சூடு தணியும். அரச மரக்குச்சியை சிறு துண்டுகளாக வெட்டி சட்டியில் போட்டு காய்ச்சி ஆற வைத்து அந்த நீரில் தேன் கலந்து குடித்தால் இரத்தத்தில் உள்ள piththam குறையும். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு அறிந்து பயன்பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.